ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வேண்டியிருக்கு. அதில் குறிப்பாக வந்து நம்ம சொல்ல நினைத்தது அப்படிங்கிறது, பிக் பாஸ் வந்து எப்போ தான் நைட் டாஸ்க் வந்து கொடுக்க போகிறாரு. எப்படியும் ஒரு ரெண்டு வாரம் ஆகும், மூணு வாரம் ஆகும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முதல் வாரத்திலேயே பிக் பாஸ் வந்து நைட் டாஸ்க் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து இங்கே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மீண்டும் மீண்டும் நடந்து கொண்ட விதிமீறல் அப்படின்ற தலைப்பில் கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். அடுத்து அப்சரா சிஜே அவங்க பண்ண சம்பவம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம யார் யாருக்கெல்லாம் ஃபைட்டு வருது, இனிமேல் வரப்போகுது அப்படின்றத ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு அசம்ஷன் இது வரைக்கும் நடந்ததை வச்சு அதையும் பேச போகிறோம். ஸோ டோட்டலாக எவ்வளோ டாபிக் தான். இப்போ நம்ம முதல் டாபிக் பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காரு, நைட் டாஸ்க்கு. அதாவது விடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிருக்கணும். விடிகிற வரைக்கும் எப்போனாலும் தண்ணி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதாவது டேங்க்கில் வந்து அந்த சைரன் அடித்து நீங்கள் உடனே டேங்க் எடுத்துகிட்டு ஓடி போய் கரெக்டாக அந்த டேங்க் எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி குடிக்கணும் அப்படின்ற டாஸ்க் இருந்துச்சுல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இப்போ என்ன பண்ணுறது, இப்போது அவங்க வெளியே வந்து முக்கால்வாசி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சபரி வெளியே தான் உட்காந்துருக்காரு. உள்ளே வந்து ஆக்டிவ் பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிறது அவர் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா எப்பயுமே அவர் தண்ணியை பார்த்துட்டு இருக்கணும், திடீர்னு வந்தால் பிடிச்சி வைக்கணும். ஏன்னா எவனுமே தண்ணி இல்லை அப்படிங்கிறப்ப அவனை தான் பிடிச்சி கேட்பாங்க, சபரி தான் பிடிச்சி சண்டை போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அவர் வந்து வர முடியல. இப்போ அவரால் வந்து முடியல, ஓப்பனாகவே வந்து கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து எப்பயுமே குதர்க்கமாக விஜய் சபரி கிட்ட சண்டை போட்டு தான் இருப்பாங்க. நீ இப்படி பேசியிருக்கக்கூடாது, இந்த இடத்துல நீ வேற மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கான். இது வந்து மூணு நாலாவது தடவை நடக்குது. இப்போ திருப்பியும் வந்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லும் பொழுது நாங்களாம் வந்து வர மாட்டோம், நீங்களே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டிடியூடாக சொல்லும் பொழுது நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறது ரெடியாக இருக்காங்க. பிரவீன் ராஜ்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டார், ரம்யா ஹெல்ப் பண்ணுறேன்ட்டாங்க, சுபிக்ஷன் நானும் உட்காடுறேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி எல்லாருமே சில பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, சில பேர் வந்து இல்லை எங்களால் டயர்டாக இருக்கு நாங்கள் தூங்கணுன்ட்டாங்க. Right, okay. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, யார் யாரெல்லாம் உட்காருறீங்களோ போய் உட்காருங்க, டைம் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் எப்போ உட்காடுறீங்க, அந்த மாதிரி காலைல யார் விடிய காலை தூங்காமல் இருப்பீங்க, அந்த மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போயே அவங்களுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் பேசிகிட்டு இருக்கும்போதே டைம் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி இருக்கும். ஸோ பெருசாக கிடையாது, ஒரு நாலு மணி ஆறு மணி ஆறு மணி நேரம் தான், நாலு மணி நேரம் தான் வச்சுக்கோங்களேன் ஆறு மணிக்கு. ஸோ அவ்வளோதான் பார்த்தா போதும் அப்படின்றதுனால சபரிக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனு. ஸோ அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பேஸில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ அந்த ட தண்ணி டேங்க் அதே ரூல் தான், புதுசான ரூல் எதுவும் கிடையாது. அதாவது எப்போனாலும் தண்ணி வரலாம், விடிய காலைலக்குள்ளே வரும். அதை நீங்கள் பிடிக்க விட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு டேலேயே தண்ணி கிடையாது. அதுதான் வந்து இங்கே சுச்சமும் பிக் பாஸ் வச்சிருக்கிறது. ஸோ இதில் ஏதாவது பிரச்சனை வருதான்னு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே தொங்கல்ல இருக்குது பிரச்சனை, கொஞ்சம் கிண்டி விடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து ரொம்ப தரமாக யோசிச்சு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை நைட்டு ஃபுல்லாக இவங்க எப்படி ஆட போகிறாங்க, நைட்டு தண்ணி ஒழுங்காக பிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியல. ஏன்னா நான் இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணுறப்ப டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து மணி வந்து ஒன்று. ஸோ ஒரு மணி வரைக்கும் எதுவுமே இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம், ஓகே அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேபி நம்ம காலைல அடுத்த நாள் கூட நான் இன்னைக்கு ஆஃப்டர் ஒரு நைன் ஓ கிளாக் ரூம் வந்த பிறகு நம்ம வந்து வீடியோ போடலாம். ஓகே, ஸோ அதுதான் இப்போதைக்கு நடந்திருக்க சினாரியோ. அடுத்து விதிமீறல் நடந்துகிட்டே இருக்குது பிக் பாஸ் வீட்டில். நம்ம எவ்வளோ தூரம் சொன்னாலும் அதற்கான அந்த சீரியஸ்னஸ் வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திருப்பி திருப்பி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா தோசை வந்து லக்ஸரி ஐட்டம் அப்படின்றது கிடையாது. பட் தோசைக்கு அரைச்ச சட்னி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சாப்பிட்டது யார்? Luxury housemates. So அவங்க சாப்பிட்டு அந்த இருந்த சட்னியை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது இவங்க இவங்களுக்கு அரைச்சி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க லக்ஸரி இதில் வந்து சாப்பிட்டாலே அது அவங்களுக்கு தான். ஓகே, ஸோ இவங்க அரைச்சி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அது எப்படி அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அது வந்து ஒரு விதிமீறலாக தான் பார்க்கப்படும். ஏன்னா இல்லை இல்லை இவங்களுக்கு தனியாக அவங்க அரைச்சாங்களா அப்படிங்கிறது இன்னும் அது கரெக்டான கன்வின்சிங்காக இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு லக்ஸரிக்கு இவங்க தான் பண்ணணுன்றதுக்காக அவங்க தோசையும் சட்னியும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுபோல் சிக்கன்லாம் அவங்க சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதில் சில கோல்மால் நடந்து அப் இப்போ தான் வந்து விதிமீறல்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஸ்வாப் பண்ணி விட்டார். இப்போ திருப்பியும் இந்த இஷ்யூ வந்து தொடருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோசைக்கு சட்னியை வந்து இவங்க சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அதாவது சண்டை போட்டுருக்காங்கன்னு சொல்ல முடியாது, நியாயத்தை கேட்குறாங்க. எதுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க, அதை நீங்கள் சாப்பிட்றக்கூடாது இல்லை, அது வந்து எங்களுக்கான ஒரு சட்னி, ஸோ அதை நீங்கள் சாப்பிட்ருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் பொழுது, இல்லை அது எப்படி, அது வந்து புது சட்னி தானே, லக்ஸரி தானே சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து எல்லாருமே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்காங்க. சில பேருக்கு வந்து குழப்பமாக இருக்குது, என்னடா அது உண்மையிலேயே அது விதிமீறல் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி. நமக்கும் அந்த ஒரு விஷயம் வந்து தோணுச்சு, ஒருவேளை இது வந்து விதிமீறலாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து தோணுச்சு. பட் it's okay, it's சாப்பிட்டாச்சு, இனிமேல் வந்து பார்த்துக்கலாம், பிரச்சனை வந்தால் பிரச்சனையை ச ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அப்படியே கடந்து போனாலும் சுபிக்ஷாவுக்கு வந்து அப்படியே மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் சுபிக்ஷா, இன்னொரு பக்கம் வந்து பார்வதி வந்து தோசையை மட்டும் எடுத்து சாப்பிட்ருக்கும்போது சட்னியை காணோம். என்னடா தட்டு நக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அங்கே உள்ளே வச்சுருக்காங்க, எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வராங்க, என்னப்பா இதுக்கு எதுக்கு உள்ளே வைக்கிறீங்கன்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி இப்போது நமக்கு மீதி இருந்தால் அவங்க எடுத்துப்பாங்க, அதனால் நமக்கு எதாவது வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கனி வந்து கொஞ்சம் விஷயம் சொல்கிறாங்க. இப்போ பார்வதிக்கு வந்து என்னங்க அது அப்படின்னு பார்த்தா நான் சாப்பிட்றப்பயாச்சும் வைக்கணும், நான் ஒரு தடவையும் கேட்க முடியாதுல்ல அப்படின்னு. இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்க போறீங்க, எடுத்து தர போகிறோம், ஏங்க அதெல்லாம் ஓகேங்கன்னு சொல்லிட்டு கனி கிட்ட கொஞ்சம் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது பார்வதிக்கு. ஸோ பார்வதிக்கும் கனிக்கும் வந்து கொஞ்சம் முட்டிக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இனிமேல் எடுத்து வைங்க, அதுக்கடுத்து வேணால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைங்க அப்படிலாம் முடியவே முடியாது, சில விஷயங்கள் எடுத்து வைக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அது வந்து இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல ஒரு பத்திரமா இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி அழகாக சொல்கிறாங்க. உடனே ஓகேப்பா எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்றப்ப வெளியே வைக்கிறது தான் அப்படின்ற மாதிரி அவங்க திருப்பியும் அதே தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இல்லை வைக்க முடியாது, அது வந்து உள்ளதாக இருக்கும், ஏன்னா வெளியே வச்சா அது போயிடும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வாதம். ஸோ இது வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் நம்ம அப்சரா சிஜே அவங்க வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அம்மா உடம்பு சரியில்லைங்கிறப்ப ஒரு டீயோ காஃபியோ போட சொல்லும் பொழுது அவங்க போடும் பொழுது சர்க்கரையை வந்து எட்டு ஸ்பூன் போட்டாங்களாம். அதை வந்து சபரி வந்து ரீக்ரியேட் பண்ணி நடிச்சு காட்டி அவங்கள வெறுப்பேற்றி அது ஒரு ஃபன்னாக போயிட்டு இருந்தது. ஏன்னா அப்சரா இப்போ தான் வந்து ஓப்பன் அப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதனால் எல்லாமே ஓரளவுக்கு ஃபன் கண்டென்ட்டாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. அன்லஸ் நம்ம திவாகரை வச்சு கண்டென்ட் ஏதாவது மூவ் பண்ணுவான்னு பார்த்தா திவாகர் ஏற்கனவே அந்த இன்டர்வியூவில் உட்காந்து பேசுவாங்கல்ல, கிட்டத்தட்ட கடந்து வந்த பாதையில் ஒன் ஹவர் பேசி எல்லாத்தையும் தாலி அறுத்துட்டார். எல்லாரும் பார்த்துட்டு எப்பா நீ டாக்டர் கூட ஒத்துக்கிறோம், நீ ஆக்டர்னா ஒத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி பஞ்சு டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ திவாகருக்கும் கமருதீனுக்கும் அதிசயத்துக்கும் எஃப்ஜேக்கும் ஃபைட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நிறையா சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வழக்கம் போல் ரம்யாவுக்கும் திவாகருக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரம்யாவுக்கும் சபரிக்கும், சபரிக்கும் பார்வதிக்கும், இந்த மாதிரிலாம் இதெல்லாம் புகஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்போனாலும் வந்து சும்மா அனல் பறக்கும் ஒரு சண்டையாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி நம்ம வியானாவும் பிரவீன்ராஜும் வந்து ஒரு பக்கம் சண்டை போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி விஜே பார்வதி சுபிக்ஷா இந்த பேரும் வந்து நம்ம சொல்லலாம். சபரி மட்டும் இல்லை, சுபிக்ஷாவும் சொல்லலாம். எப்படி கத்த போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாவில் சண்டைகள் வந்து இனிமேல் தாராளமாக வரும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா திவாகர் தான் ஹோல்டு பண்ணுறாரு கண்டென்ட் ரெண்டு நாள், நாளைக்கு அதாவது இன்னைக்கு யார் கண்டென்ட்டை ஹோல்டு பண்ணுவா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் இவங்க இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் விதிமீறல் பண்ணி பிக் பாஸை வெறியேற்றுறாங்க, ஒரு பக்கம் எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுனால பிக் பாஸ் வந்து இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த நைட் டாஸ்க் வச்சுருக்காரு. இந்த நைட் டாஸ்க் வந்து எத்தனை பேருக்கு எப்படிப்பட்ட இம்பேக்ட்லாம் வந்து உருவாக்க போகுது, எத்தனை பேரை வந்து நிம்மதி இல்லாமல் பண்ண போகுது, எத்தனை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைட் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் வந்து முடிவு பண்ணணும். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு நமக்கு கிடைத்த ஒரு ரிவ்யூ பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பேசுகிறது. மற்றபடி இதுதான் நம்ம கல சினாரியோ. இது வரைக்கும் நடந்த விஷயங்கள்ல இதுதான் வந்து ரொம்ப ப்ராப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யார் யாரெல்லாம் வெடிப்பாங்க, யார் யாரெல்லாம் அணைஞ்சு போவாங்க ஊதுனா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.